ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நாமினேஷனில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று இரவு ஒரு ரெண்டு டாபிக் நான் கவர் பண்ணல. எஃப்ஜேவும் ஆதிரையும் பேசுனது, அது மட்டும் இல்லாமல் கம்ருதீன் வந்து பார்வதி கிட்ட கூச்சமே இல்லாமல் சில விஷயங்கள் பண்ணுறது, அவளுக்கு ஓரளவுக்கு டவுட் வந்துருச்சு கமருதீன் டபுள் கேம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்துன்னு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil ஒரு கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்ட்ரெஸ்டிங்காகவும் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ கொஞ்சம் அது வந்து இதாகுது. ஏன்னா ரம்யா கேப்டன் ஆகிட்டாங்க, எவனுமே நினைக்கல. ஆனால் விஜய் டிவி கொஞ்சம் பயஸ்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அவங்க ஆன பிறகு பார்வதிக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்ப்போம். ஏன்னா அது ஏற்கனவே ஒரு விஷயம் வந்து பேர்ன் டவுன் ஆகிட்டு இருக்கு. வெளியே போகணும்னு சொல்கிறப்ப ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா போகணும்னு சொன்னாங்க. ஆனால் அதை வந்து பார்வதி ஹேண்டில் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நீ தான் வந்து இதில் இருக்கே ரோவஸ்ட் கான்ட்ரிபியூஷன் அப்படின்ற மாதிரி. பட் இருந்தாலும் அது மைண்டில் வச்சு ரம்யா பார்வதிக்கு எதிராக ஒரு கேம் எடுக்கிறாங்களா? ஏன்னா பார்வதி தான் இங்கே எல்லாருக்குமே கேம் ஆகி போச்சு. ஸோ அது ஒன்று. அடுத்து நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கனி இவங்க ரெண்டு பேருமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு, தப்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நேற்று அவ்வளோ தூரம் பேசியும் எப்படி நேற்று அவ்வளோ தூரம் பேசியும் பார்வதிக்கு அந்த அலைபாயிர மனசு அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. கமருதீன் வந்து ஒரு லெட்டர் வந்து போட்டிருந்தான் மொட்டை கடைசி, பார்த்தீங்களா இல்லையா? அதாவது அவ எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு கேம் தான் ஆடிட்டு இருக்கா. அதாவது இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக சொல்லியிருந்தா பரவாயில்ல கமருதீன், ஓகேங்களா? ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லாமல் இதை வந்து மொட்டை கடிதாசி மூலமாக சொல்லணும் அப்படின்ற ஒரு அவசியமே வந்து கிடையாது. கமருதீன் அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு கேம் ஆடிருக்கான் அப்படிங்கிறது நான் நேற்று எபிசோடில் ஹைலைட் பண்ணேன். பட் எந்த எத்தனை பேர் அது வந்து மேலோட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு போயிட்டேன். அது தெளிவாக நம்ம டெப்த்தாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ பார்வதி அதை புரிந்து கொள்ளாமல் கமருதீன் மேலே அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது தெரியுது. ஆனாலும் ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேடுகட்ட ஃபீலிங்ஸு, அதை தூக்கி போட்டால் தான் பார்வதி வந்து ஒரு கேமராக வர முடியும், இல்லாட்டி ஒரு பூமராக தான் ஆவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா இது கூட புரிஞ்சிக்க முடியலன்னா நீங்கள் கேமராக இருக்கிறதுக்கான தகுதியே கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து அந்த லெட்டரில் வந்து அவன் வன்மத்தை கக்கிட்டு இருந்தான் பார்வதி அப்படின்றவங்க. அது லெட்டர் வந்து இன்னும் கண்டுபிடிக்கல, பார்வதி கமருதீன் தான் எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அரோரா பயங்கரமாக டிஃபைன் பண்ணி என்னை வந்து ஒரு அடுத்த புதுசாக ஒரு மனுஷனாக மாற்றுறான், என்னுடைய குவாலிட்டிஸை இது பண்ணுறான். ஆனால் பாரு வந்து பார்த்தோன்னா ஒரு கேம் ஆடுறேன்ற பேரில் அவள் வந்து ரொம்ப மோசமாக அவங்கள பற்றியே தவறாக பேசி அவங்க கூடயே இருந்து சந்தோஷப்பட்டு ஒரு கேம், கன்னிங்கான ஒரு கேம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து உடைக்கிறான். அதாவது உனக்கு ஃபீலிங்ஸ் இல்லை அப்படிங்கிறப்ப நீ பேசினல ஒரு விட்டா நீ முன்னாடி பேசினது எல்லாம் இருக்குது, பார்வதி முன்னாடி பேசினது இருக்கு, அன்வான்ட் டச்சாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் உன் மேலே ஃபீலிங்ஸ் வந்த பிறகு பார்வதி உன்னை பற்றி பின்னாடி பேசவே இல்லை.
முடிஞ்சு அவாய்ட் பண்ணிக்கணும், வெளியே போய் பார்த்துக்கணும் மட்டும் தான் சொன்னான். நீ தான் வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ண, அந்த மாதிரி வெளியே போகணும், அவள் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லை, எனக்கு அவளுக்கு செட் ஆகாது ஆ ஓன்னு சொல்லிட்டு பார்வதி என்ன பண்ணாலும் சரி போய் பக்கத்தில் உட்காந்துட்டு இவன் வந்து பண்ணிகிட்டு இருக்கான். லெட்டரில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவள் இப்படி ஆடுறா கேமு, இவ ஆடுறது வந்து தப்பான கேமு, ஆ இவ வந்து இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் எப்படி இருக்கா, இந்த மாதிரி மனநிலை அப்படின்ற மாதிரிலாம் வந்து எழுத தெரியுதுல்ல. அப்போ எதுக்கு போய் பேசுகிற? பாரதிக்கு ஆதிரை லைட்டாக ஹிண்ட்டு கொடுத்தும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. திருப்பியும் போய் படுத்துக்கிட்டு நேற்று பேசுனதெல்லாம் கேடுகட்டத்தனமாக இருந்தது. சரியா? இது ஒரு பக்கம் வைங்க. அடுத்து இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை, நீ வெளியே போய் பார்த்துருப்ப, அசிங்கமாக இருந்துச்சுல நான் பார்த்தப்ப அப்படின்ற மாதிரி, அப்போ அசிங்கம் பண்ணலையா அப்படின்றாப்பா ஆதிரை. உடனே அப்படி சொல்லலை, பட் என்ன பார்த்தியா வெளியே போய் அப்படின்றான். அப்போ அவனுக்கே தெரியுதுல்ல, அதை கரெக்டாக பாயிண்ட் பண்ணி பிடிச்சிட்டான் ஆதிரை. அது மட்டும் இல்லாமல் பாரு ரொம்ப கத்திக்கிட்டே இருக்கான், நான் அவங்க ஆட மாதிரி நெகட்டிவாக ஃபீல் ஆகி நெகட்டிவ் எனர்ஜி போயிடுறேன் அப்படின்றான். அதெல்லாம் கிடையாது, அவள் அவ கேம் ஆடுறான், நீ உன் கேம் விளையாடு, அதுக்கு நீ ஃபீல் பண்ணி டவுன் ஆகிற, நீ நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது இருக்க தான் செய்யும் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக பேசுகிறாப்பா. ரொம்ப தெளிவாக நம்ம ஆதிரை வேற லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறத. மற்றபடி பக்கத்தில் போல ஒட்டி உரசலை, ஆதிரை சூப்பர், இதை அப்படியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. ஓகே, அவள் அழகாக சொன்னா பாருங்க, பார்வதி அவ கேம் ஆடுறான், நீ என்னடா பண்ணுற, ஆ நீ உன் கேம் ஆடு, நெகட்டிவ் இருக்குது அதெல்லாம் வந்து இந்த வீட்டில் இருக்க தான் செய்யும் அப்படின்றது சொன்னதெல்லாம் வந்து சரியான பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்து இந்த கமருதீனை பற்றி பார்வதி புரிஞ்சுக்கிறதும் பார்வதி பற்றி கமருதீன் புரிஞ்சுக்கிறதும் இதெல்லாம் வந்து நடக்காது. அவன் என்னதான் மாற்றி மாற்றி கழுவி ஊற்றுனாலும், ஏன் இந்த மொட்டை கடிதாசி வந்து கமருதீன் வந்து பார்வதிக்கு போட்டானே தெரிஞ்சால் கூட, அவன் நம்மளை பற்றி பின்னாடி இவ்வளோ பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் கூட அவன் அவளோட ஃபீலிங்ஸை விட்டு வர மாதிரி இல்லை, ஒரு கேமாக ஆடுறதுக்கான ஒரு விஷயம் வந்து பண்ணவே மாட்டா அப்படிங்கிறது பார்வதிக்கு க்ளீனாகவே தெரியுது நமக்கு. சரியா? ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? நாமினேஷனில் சாண்ட்ரா, அமித்து, பார்வதி, கனி இந்த நாலு பேர் இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா நேற்று வந்து சா சாண்ட்ரா அமித் சொல்லியிருந்தோம். இப்போ கேப்டன் பிரச்சனா ரம்யாவா யாராவது ஒருத்தவங்க வருவாங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ கேப்டன் வந்து ரம்யா ஆகிட்டாங்க, அதனால் ரம்யா கிடையாது. ஸோ ரம்யா, சாண்ட்ரா, அமித், பார்வதி, கனி இந்த அஞ்சு பேர் தவிர மிச்சம் எல்லா பேரும் வந்து ஆதிரை ஆறு பேர் தவிர மிச்சம் எல்லாம் வந்து உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். எட்டு இல்லை ஒம்பது பேர். சரியா? அதை பற்றி விரிவான ஒரு தகவல் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரியா? இதுதான் வந்து தகவல் வந்திருக்கு நமக்கு. பட் இதுவும் கன்ஃபார்ம்டா அப்படிங்கிறது தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் நடந்துச்சு. அப்புறம் ரம்யாவுக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீல் வந்திருக்கு. அதாவது நான் எங்கேயோ இருந்து இந்த பிக் பாஸ் ஷோக்கு வந்து இவ்வளோ நாள் நான் இருக்கேன் அப்படிங்கிறப்ப எனக்கு இது வந்து பெரிய கிஃப்ட்டு, நான் இதை நல்லா யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு எடுத்திருக்காங்க. அப்படி தான் வார வாரம் சொல்கிறேன், ஏதாவது யூஸ் பண்ணுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.